மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து 5 மினிட் டிரைவில் லக்ஸரி 2 BHK மற்றும் 3 BHK apartments.
பட்ட உடனே வருது அப்படின்னம்னா அது வந்து அடல் கலப்படம் பண்ணது, அதுல வந்து கலர் ஆட் பண்ணியிருக்காங்க, சக்கரை பாகு ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.
எங்களுக்கு வாட்ஸ்அப் கம்ப்ளைண்ட் வந்தது. இந்த மாதிரி இந்த ஒரு இடத்துல போய் சாப்பிடும் பொழுது இங்க சாப்பிட்டனால எங்களுக்கு வயிற்று வலி வாந்தின்னு சொல்லி மக்கள் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க.
சாப்பிட்ட உடனே சார் எனக்கு வாயெல்லாம் புண்ணாயிடுச்சு, இதெல்லாம் கலராக இருக்குது, நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணுங்க அப்படி இப்படின்னு எங்களுக்கு வந்து வந்து வர்றதுதான் செய்யுது. ஆனால் நான் டெஸ்ட் பண்ண வரைக்கும் எந்த விதத்திலுமே கிடையாது. We are in very very safer zone.
Chennai மாவட்ட உணவு பாதுகாப்பு துறையில் பிரபல அதிகாரியாக பணியாற்றி வந்தவர் சதீஷ்குமார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இவர் தற்போது மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்கத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இந்த மாற்றம் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளதாக சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. சதீஷ்குமாருக்கு பதிலாக திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரியான போஸ் சென்னை மாவட்டத்தை கூடுதல் பொறுப்பாக கவனிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் பலரிடையே ஆச்சரியத்தையும் கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. சதீஷ்குமார் சென்னையில் உணவு பாதுகாப்பு தொடர்பான பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டவர். ஹோட்டல்கள், உணவகங்கள் மற்றும் உணவு விற்பனை நிலையங்களில் தரமற்ற உணவு வழங்கப்படுவதை கண்டறிந்து கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வந்தார். குறிப்பாக சமீபத்தில் திருவல்லிக்கேணியில் உள்ள ஒரு பிரபல உணவகத்திற்கு சீல் வைத்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதேபோல் மவுண்ட் ரோடு பகுதியில் உள்ள மற்றொரு உணவகத்தில் உணவு சாப்பிட்டவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுவதாக புகார் எழுந்தபோது அங்கு ஆய்வு செய்ய சென்றார். அப்போது கெட்டுப்போன உணவு வழங்கியதாக கூறி ஹோட்டல் மூடப்பட்டது. இதற்கு முன்பு தர்பூசணி பழம் தொடர்பாக சதீஷ்குமார் வெளியிட்ட கருத்தும் பெரும் விவாதத்தை உருவாக்கியது. தர்பூசணியில் செயற்கை நிறமூட்டிகள் ஊசி மூலம் செலுத்தப்படுவதாகவும் அதை டிஷ்யூ பேப்பரில் தொட்டால் சிவப்பு நிறம் தெரியும் என்றும் அவர் கூறியிருந்தார். இது விவசாயிகள் மத்தியில் கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியது. பலர் இதை தவறான தகவல் என்று விமர்சித்தனர். இதனால் பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் சார்பில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. விவசாயிகள் ஒன்றாக இணைந்து செய்தியாளர்களை சந்தித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் செயலால் தர்பூசணி வியாபாரம் அதல பாதாளத்தை அடைந்துள்ளது. ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கு அவர் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தனர். பின்னர் அவர் தனது கருத்துக்கு விளக்கம் அளித்து அனைத்து தர்பூசணிகளிலும் இப்படி நடப்பதில்லை, ஒரு சிலர் மட்டுமே இதை செய்கிறார்கள் என்று தெரிவித்தார். ஆனாலும் இந்த சம்பவம் அவரது பணியிட மாற்றத்திற்கு ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றத்திற்கு பின்னால் மேலிட அழுத்தங்கள் இருக்கலாம் என்று சிலர் கருதுகின்றனர். சதீஷ்குமார் தனது பணியில் கடுமையாக செயல்பட்டதால் சில தரப்பினருக்கு அது பிடிக்காமல் போயிருக்கலாம் என்று பேச்சு அடிபடுகிறது. மறுபுறம் உணவு பாதுகாப்பு துறையில் அவரது அணுகுமுறை சில சமயங்களில் சர்ச்சைக்கு வழிவகுத்ததாகவும் கூறப்படுகிறது. இப்போது சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்பு பொறுப்பை சதீஷ்குமாருக்கு பதில் போஸ் என்பவர் ஏற்றுள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏற்கனவே பணியாற்றி வரும் அவர் இனி சென்னையையும் கவனிக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. இது அவருக்கு கூடுதல் சுமையாக இருக்கலாம் என்றாலும் உணவு பாதுகாப்புத்துறையின் தொடர் செயல்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படாது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சதீஷ்குமாரின் மாற்றம் உணவு பாதுகாப்பு துறையில் புதிய மாற்றங்களை கொண்டு வருமா அல்லது இது வெறும் நிர்வாக முடிவாக இருக்குமா என்பது வரும் நாட்களில் தெளிவாகும். இந்த மாற்றம் பொதுமக்கள் மத்தியில் உணவு பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை மேலும் அதிகரிக்கும் என்று நம்பலாம். சதீஷ்குமார் தனது புதிய பணியிடத்தில் எப்படி செயல்படுவார், போஸ் சென்னையில் என்ன மாற்றங்களை கொண்டு வருவார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.